வணக்கம் விவசாய சொந்தங்களே. தேங்காய் விளைச்சலில் உலகில் இரண்டாவது இடத்தில் இந்தியா உள்ளது. ஒரு தென்னை மரத்தில் இருந்து வரும் அனைத்து பொருட்களுமே ஏதாவது ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கும். தேங்காய் முக்கியத்துவம் குறித்து மக்களுக்கு அதை விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தேங்காய் தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய வீடியோ பதிவில் தேங்காய் பூ பற்றி பார்க்க இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தேங்காய் பூ என்பது தேங்காயின் முதிர்ந்த நிலையில் உள்ள ஒரு பூவாகும். இது தேங்காயில் உள்ள ஒரு கரு வளர்ச்சி ஆகும். தேங்காய் பூவில் இளநீர் மற்றும் தேங்காய் இவற்றில் இருக்கும் சத்துக்களை விட அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். இதன் காரணமாக நோய் எதிர்ப்பு திறன் இருமடங்காக அதிகரிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் நோய் எதிர்ப்பு தன்மை, அதாவது அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. முதுமை நம்மை நெருங்க விடாமல் தடுக்கிறது நண்பர்களே. இந்த தேங்காய் பூவை பயன்படுத்தினா பார்த்தீங்கன்னா அந்த தோல் சுருக்கம் இவற்றை தடுக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதய வாழ்வுகள் மற்றும் இரத்த குழாய்கள் படியும் கொழுப்பை கரைக்க உதவுகிறது. மாரடைப்பு வராமல் தடுக்கிறது இந்த தேங்காய் பூவிற்கு இந்த தன்மை உண்டு நண்பர்களே. இந்த தேங்காய் பூவானது தைராய்டு பிரச்சனையை சரி செய்கிறது நண்பர்களே. தற்போது இந்த தேங்காயானது உரித்து கொள்கின்றோம் நண்பர்களே. அந்த மட்டையை நீக்கிடலாம் நண்பர்களே. நீக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். ஒரு அற்புதமான காட்சி. முற்றிலும் அதை நாற்பகுதி அந்த தென்னை மட்டை நீக்கிடலாம் நண்பர்களே. நீக்கிய பிறகு அந்த தேங்காயில் இருக்கும் பூவானது நாம் வெளியே எடுத்து அதன் மருத்துவ குணங்களை பார்க்கலாம் நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளையும் காணலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது அதன் தேங்காய் மட்டை நீக்கியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு பகுதி, நார் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை முற்றிலும் நீக்கிக் கொள்கின்றோம்.
பார்க்கக்கூடிய காட்சியானது அந்த தேங்காயும் அதன் கன்றும் ஒரு அற்புதமான காட்சி நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, தேங்காயிலிருந்து அதன் கன்றானது முளைத்து இருக்கும். இந்த தேங்காயிலிருந்து தான் தேங்காய் பூவானது நாம் எடுக்க இருக்கின்றோம். அந்த மேல் கொட்டாங்கச்சி என்று சொல்லக்கூடிய அந்த தேங்காய் பகுதியிலிருந்து உள்பகுதியில் இந்த தேங்காய் பூவானது பார்க்கலாம். தற்போது அந்த நாற்பகுதியை முற்றிலும் நீக்கியாச்சு நண்பர்களே. அடுத்தது அந்த மேல் ஓட்டு பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம் நண்பர்களே. இரண்டு பாகங்களாக கட் பண்ணோம்னா அந்த ஓட்டு பகுதியை நீக்கி உள்ளே இருக்கும் தேங்காய் பூவானது நாம் எடுத்துக்கொள்ளலாம். எடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம் நண்பர்களே. செதிலமாக உடைந்து காணப்படுகிறது. இப்போது பார்க்கக்கூடிய காட்சி இரண்டு சரி சமமாக எடுக்கக்கூடிய காட்சி நண்பர்களே. தற்போது பார்க்கலாம் நண்பர்களே, இரண்டு பாகங்களாக எடுத்தாச்சு. தேங்காய் பூவானது ஒரு வெளி நிறத்தில், அதன் உள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் நிறத்திலும் காணப்படுகிறது. தற்போது பார்க்கக்கூடிய காட்சியானது நமது அந்த அடுத்த பாகத்தையும் அதன் ஓட்டு பகுதியை எடுத்துடலாம் நண்பர்களே. தற்போது சிறிய கரண்டி கொண்டு அதன் உள்ளிருக்கும் பூவானது வெளியே எடுத்துக்கலாம் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, ஒரு அருமையான காட்சி. தேங்காய் பூ வெளி நிறத்துடனும் காணப்படுகிறது. அதன் ஓரம் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலராகவே இருக்கிறது. மஞ்சள் கலர்ல ஒரு அருமையான காட்சியாக காணப்படுகிறது. தேங்காய் பூவை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்த பாதி மூடியானது தற்போது சிறிய கரண்டி கொண்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. அடுத்த பாதி பகுதியானது வாழை இலை வைக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு அற்புதமான காட்சி பதிவு. நாம் பார்க்கக்கூடியது ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த அந்த தென்னம்பூவானது, அந்த தேங்காய் பூவானது பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு அற்புதமான காட்சி பதிவு.
இந்த தேங்காய் பூவானது புற்றுநோய் செல்லை தூண்டுகின்ற ஃப்ரீ ரேடிக்கல்களை நம்முடைய உடலில் இருந்து வெளியேற்றும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய் செல்களை தூண்டுகின்ற ஃப்ரீ ரேடிக்கல் அந்த செல்களை வந்து நம்முடைய உடலில் இருந்து வெளியேற்றுகிறது நண்பர்களே. முக்கியமாக அடுத்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் சுரப்பை தூண்டுகிறது. இந்த தேங்காய் பூவானது இன்சுலின் சுரப்பை தூண்டுகிறது. இதனால் இரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது நண்பர்களே. அடுத்தது இந்த தேங்காய் பூவின் மகத்துவம் பார்த்தீங்கன்னா சிறுநீரக தொற்று மற்றும் சிறுநீர் பையில் தொற்று இவற்றை ஏற்படாமல் பாதுகாக்கிறது நண்பர்களே. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். மருத்துவ குணமுடைய அதிக மகத்துவமும் மருத்துவமும் உடைய இந்த தென்னை மரத்திலிருந்து நன்கு முற்றிய தேங்காயிலிருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய் பூவின் பலனை நீங்களும் பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.